ஒாழல் ஒரே தான் பழம் உண்மையில அறையல நானு பகை சொல்லுவோம் இப்ப மழை பெஞ்ச சை அவங்களுக்கு தெரியுது கட்சியினுடைய தலைமை காரியாலயத்திலே சில சில சிறிய திருத்த வேலைகள் நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம் இங்கே மக்கள் வந்து செல்லக்கூடியதாக வெறுமனே அரசியல் கட்சி விவகாரங்களுக்கு மட்டுமில்லாமல் மக்களுடைய ஒவ்வொரு தேவைகளுக்கும் இங்கே ஒரு தொடர்பகம் ஒன்றை நாங்கள் இன்றைக்கு அங்குர்ப்பணம் செய்கிறோம் தமிழரசு தொடர்பகம் என்ற பேரிலே எங்களுடைய முன் அலுவலகத்திலே முன்னாலே இருக்கிற இடத்திலே சில சில தேவைகளுக்காக வைத்திய ஆலோசனை கேட்பதற்காக அல்லது சட்ட ஆலோசனை அல்லது மக்களுக்கு அதிகமாக இருக்கின்ற நிர்வாக செயற்பாடுகள் சம்பந்தமான ஆலோசனைகள் கொடுப்பதற்கென்று சில வேலை திட்டங்களை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம் ஒரு அரசியல் கட்சியாக ஒவ்வொரு விதங்களிலே மக்களுக்கு நாங்கள் சேவையாற்ற முடியும் ஆகையினாலே வறுமனே தேர்தல்களே போட்டியிடுவது மட்டுமல்ல எங்களுடைய பிரதிநிதிகள் ஒவ்வொரு சபைகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுகிற போது அங்கேயும் சேவை செய்வார்கள் அல்லாமலும் நேரடியாக மக்களுடைய தேவைகளை கவனிப்பதற்கு நாங்கள் இப்படியாக தலைமை காரியாலயத்திலே ஆரம்பிக்கிற இந்த நிகழ்ச்சி எங்களுடைய மற்ற அலுவலகங்களுக்கும் வருங்காலங்களிலே நாங்கள் நீடிப்போம் எங்கெங்கே மக்கள் வருகிறார்களோ அங்கே அவர்களுடைய தேவைகளை சந்திப்பதற்கான வேலை திட்டங்களை அவர்களுடைய தேவைகளை அறிந்து நாங்கள் செயற்படுத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறோம் நரேந்திர மோடி இலங்கைக்கு நீங்களும் அவரை சந்திப்பதாக கூறியிருக்கிறீர்கள் விடயங்கள் அறிவுறுத்தப்பட போகிறது இலங்கை தமிழர்கள் அவரை சந்திப்பதற்கு நாங்கள் நேரம் கேட்டிருக்கிறோம் அவர் மிக குறுகிய ஒரு கால வந்து செல்வதாக இருக்கிற காரணத்தினாலே இன்னமும் ஒரு நேரமும் எங்களுக்கு உறுதி செய்யப்படவில்லை ஆகையினாலே அப்படி சந்திப்பதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் நாங்கள் அவரோடு வளமையாக இந்திய பிரதமர்களோடு நீண்டகாலமாக நாங்கள் பேசி வருகிற விடயங்களை திரும்பவும் வலியுறுத்தி சொல்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் அதனை பயன்படுத்துவோம் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய கவிசாளர் பஜ்ராவத்தை நான் இவர் கருத்தினை முன்வைத்திருக்கிறார் வட்டலாந்த முகாம் என்பது தற்காலிகமாக முன்னெடுக்கப்பட்ட விடயம் என்கிற கருத்தினைமன் வைத்திருக்கிறார் பாதுகாப்பு ஓ தற்காப்பு தற்பாதுகாப்புக்காக செய்யப்பட்ட கொலைகள் என்று சொன்னதாக நானும் பார்த்தேன் வட்டலந்த வதை முகாம் இருந்ததா இல்லையா என்கின்ற விடயம் சம்பந்தமாக ஒரு அறிக்கை இருக்கிறது அதிலே அரசியல்வாதிகளுடைய ஈடுபாடுகள் சம்பந்தமாக அந்த அறிக்கையிலே வெவ்வேறு விடயங்கள் இருக்கின்றன அதை குறித்து பாராளுமன்றத்திலே ஒரு விவாதம் நடைபெற இருக்கிறது நாங்கள் எவரும் அந்த அபதை முகாமை கண்டவர்கள் அல்ல நாங்கள் அதுக்கு போனவர்களும் அல்ல அதை கண்டவர்களும் அல்ல ஆகினாலே அதை பற்றி தெரிந்ததாக வஜராபயோதன விடயங்களை சொன்னால் நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்கிறோம் அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளில் இந்திய இழுவமடி படகு சட்டவிரோதமாக அத்துமுறி வந்து சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடுறதும் ஒரு முக்கியமான பிரச்சனை வடமாகாண தமிழ் கடத்தொழிலாளர்களுடைய பிரதான வாழ்வாதாரம் வளங்கள் அளிக்கப்படுகின்ற நிலைமையில் இருக்க கட்டாயம் அதை முன் முன்னெடுக்க வேண்டும் தான் என்னுடைய கோரிக்கை இது தொடர்பாக நான் ஜனாதிபதி அனுரா திசநாயக்க அவர்களுக்கும் இன்னொரு கடிதம் ஒன்றும் இருக்கிறேன் அது ஒரு அரசியல் ரீதியான ஒரு கோஷமும் அரசியல் ரீதியான தீர்மானங்களும் தான் ஆனால் அது நடைமுறைக்கு சாத்தியப்படாது சட்ட ரீதியாக செய்யப்பட்டது நான் நீண்டகாலமாக சொல்லி கொண்டு வாருன் அன்றைக்கு எங்களுடைய தமிழ் தலைவர்கள் விட்ட பிள்ளை அதாவது கச்சதீவு ஒப்பந்தம் செய்கின்ற பொழுது அதை விட பல மடங்கு பெரிய வளங்களை கொண்ட கிட்டத்தட்ட எண்பது வீரத்துக்கு மேலே வளங்களை கொண்ட நிலப்பரப்பை நாங்கள் இழக்க வேண்டி வந்துட்டு வெஸ்ட் பேங்க் கொண்ட நிலப்பரப்பு அது அந்த காலத்தில் இலங்கை அரசாங்கம் எங்களுடைய தமிழ் தலைவர்கள் விட்ட பிள்ளைகள் இருந்தாலும் கச்சதீவை கொடுத்தால் கூட தர்க்கத்துக்கு சொல்கிறேன் கூட அவர்கள் எங்களுடைய கரையொட்டி வருகின்ற பொழுது கச்சதீவு ஒரு பிரச்சனை அல்ல கச்சதீவு கொடுக்க முடியாது மற்ற கச்சதீவை கொடுக்கறது கூட பிரச்சனையை தீர்க்கவும் முடியாது திருடனாக பார்த்து திருண்டா திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க என்று அப்போ எம்ஜிஆர் எம்ஜி ராமச்சந்திரன் முதலமைச்சர் ஒரு தன்னுடைய சினிமாவில் பாடியிருக்கிறார் அது மாதிரி தமிழ்நாட்டு கடத்தொழிலாளர்கள்லாம் சரியான முடிவுக்கு நல்ல முடிவுக்கு பெற வேண்டும் கையெழு விவகாரத்தை நீதியமைச்சர் ஊடாகத்தான் தீர்க்க வேண்டும் என்று சொல்லி நாகவிகாரையில் ஒழுங்கு செய்யப்பட்ட ஒரு கூட்டத்தில் அது தொடர்பாக இந்த பேச்சுவார்த்தைகளை பங்கெடுக்காமல் நிதியமைச்சர் அரசனையக்காக வெளியேறிய ஊடகங்களுக்கும் கருத்து தெரிவிக்காமல் வேறுபாதையோட ஆட்சி அதாவது இப்போ நான் ஆட்சியில் இல்லை நாடாளுமன்றத்திலேயும் இல்லை அதால் செய்திகளுக்கு ஊடாகத்தான் கிடைக்கின்ற செய்திகளுக்கு ஊடாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன் அது ஒரு தவறான முடிவு அதாவது ஏற்கனவே நாங்கள் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான பல முயற்சிகள் எடுத்து நாங்கள் தூரவஸ்டவசமாக எங்களுக்கு போதுமான ஒத்துழைப்பு கிடைக்கவில்லை அதாவது இந்த வீகாரை கட்டப்பட்டு விட்டது ஆனவால் அதை தகர்ப்ப தகர்ப்பது என்பது சாத்தியமில்லை அதை தவிர ஏனைய இடங்கள் எங்கள்ட மக்களுக்கு மக்களுடைய நிலங்கள் மக்களை மக்களே கிடைக்க வேண்டும் அதே நேரத்தில் மேலதிகமாக கட்டப்பட்ட கட்டடங்கள் எல்லாம் தகர்க்கப்பட வேண்டும் அது மாதிரி காணியலம் அந்த வீகாரை கூறிய மாற்று காணியலும் எங்களை கொடுக்கப்பட வேண்டும் தீபக மக்கள் தீர்மானிக்க வேண்டும் கலந்தும் அதே மாதிரி தான் இருக்குது பல பேருடைய போட்டி இருக்குது அதே நிலவரம் தான் இருக்குது நல்ல விஷயம் செய்யப்பட வேண்டிய விஷயம் ஆனால் அதில் ஒரு விமல் ரத்நாயக்க அமைச்சர் அதில் சொல்லியிருக்கிறார் என்ன அந்த பட்டில் அந்த இதில் ஜேவிபியினுடைய பிரச்சனைகளையும் நிரம்ப இருக்குது அப்போ அவர் சொல்லியிருக்கிறார் தங்களுடைய கட்சிக்கும் யூஎன்பிக்கு இருந்த பிரச்சனை தென்னிலங்கையிலையும் இங்கால வட இலங்கையிலையும் வந்து இயக்கங்கள் இருந்தது புலி இயக்கம் இபிஆர்எஃப் டெலோ பிளாட் அதோடு ஈபிடிபியும் சேர்த்து கொண்டது தான் அவர் ஒரு அரசியல் ரீதியாக கதைச்சிருக்கிறார் ஏன்னா இ இபிடிபி இங்கே அரசியலில் ஈடுபடைய ஆயுத போராட்டத்தை முன்னெடுத்து ஈடுபடைய அது ஏற்கனவே இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் இபிஆர்எஃப் இருந்து ஒரு வேறுபட்ட நிலப்பாடு எடுத்து அந்த கட்சிகளோடு சேர்ந்த பல இயக்க அல்லது பல கட்சிகளுடைய உறுப்பினர்களையும் சேர்ந்து கொண்ட ஒரு கொங்கிரீட் கலவை தான் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி அதுக்கும் வன்முறைக்கும் சம்பந்தம் இல்லை ஆனால் சக கட்சிகளில் சக சக இயக்கங்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அல்லது இளமக்கள் மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய மாற்று கொள்கை மாற்று வேலை நோக்கி மக்கள் சுமத்தப்பட்ட நாங்கள் அதுக்கு எதிரானவர்கள் இலங்கைக்கு வருகை தரும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் வடக்கு மீனவர்களின் விவகாரம் குறித்து பேசுவது மிகவும் முக்கியமானது என முன்னாள் அமைச்சர் டாக்டர் தேபானந்தா தெரிவித்துள்ளார் யாழ் ஈச்சமோட்டை ஸ்ரீ ஞான வைரவர் கோயில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார்